ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அசர வைக்கிற டாப்பிக்கு. ஸோ இந்தியன் 2 படத்துக்கு ஹிந்தியில் ஹிந்துஸ்தானியில் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வாரத்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற சட்டத்தை மீறினதுனால இந்தியன் 3 படத்துக்கு வந்து வெளியீட்டிற்கு தடை அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்து வேக வேகமாக பரவிட்டு இருக்கு. ஸோ நானும் வந்து அதை செக் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலாக பிவிஆரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக முடியாது அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ மல்டிப்ளெக்ஸுங்கிறப்ப இந்த உலகம் முழுவதுமே பிவிஆருடைய ராஜ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ நிறையா தேட்டர்ஸ் வந்து பிவிஆர் இருக்கிறது அப்படின்றதுனால இது கொஞ்சம் சீரியஸான ஒரு இஷ்யூ தான். ஆனால் நம்ம அடுத்து விசாரித்த வரைக்குமே ப்ரொடியூசர் தரப்பிலிருந்து, அதாவது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து ஒரு மன்னிப்பு கடிதம் வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பிட்டாங்களாம். ஸோ அவங்களும் வந்து அதை சம்மதித்து ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணி இப்போ ஹிந்துஸ்தானி 2 நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. 8 வாரம் கழித்து தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவை வந்து பிறப்பித்திருக்காங்க. அதை இவங்க வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ 8 வாரம் ஆன பிறகு ஹிந்துஸ்தானி 2 நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்தியன் 3 வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரிலீஸுக்கு வந்து ரெடி ஆயிரும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு இந்தியன் 3 வந்து முடிஞ்சிச்சு, அது வந்து ரிலீஸ் ஆகாது, பாரு இப்போ ஆன்லைன்லேயும் இப்போ எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதை பரப்பக்கூடியவர்கள் எப்பயுமே நம்ம சொல்கிறது தான் மென்டல்னு சொல்லி ரசிகர்கள் தான். அவங்க என்னாலும் பரப்பிட்டு போட்டோம். ஆனால் உண்மை வந்து இதுதான். ஸோ சீக்கிரமாக நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து அந்த முடிவு எடுத்து அதை தூக்கிட்டு அடுத்து 8 வாரம் முடிஞ்சோடனே அதை திருப்பி போட்டாங்க அப்படின்னாலே அது வந்து விஷுவலைஸ் ஆயிரும் அப்படிங்கிறது தான் இந்த என்ன சொல்கிறது இதோடைய கருத்து சாரம் சம்பந்தித்து தான் அப்படிங்கிறதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து Bigg Boss Tamil host Vijay Sethupathi அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் அப்படிங்கிறது வந்து இப்போ மேக்ஸிமம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பாண்டிச்சேரியில் வந்து ஷூட்டிங் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கமல் சாரோடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா நான் வரும்போது ரஜினி ஃபேனாக தான் வந்தேன். ஆனால் உள்ளே வந்து சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது கமல் சாரை வந்து வேறு லெவலில் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்குமே நான் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவர் ஷூஸில் நான் வந்து ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதில் வந்து எனக்கு நிறைய அட்வைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து க்ளோசஸ்ட் சர்க்கிள்ஸ் கிட்ட வந்து அவர் வந்து டிஸ்கஷன்ஸ் வந்து போயிருக்காரு. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் இருந்த ஷூஸில் நீங்கள் அடுத்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வேறு லெவலில் ஒரு விஷயம் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி, ஏன்னா பிக் பாஸை அவ்வளோ தூரம் வந்து அருமையாக ஹேண்டில் பண்ணது கமல் சார் தான், சரிங்களா? அதுக்கடுத்து உள்ள சிம்பு வந்தானுங்க, ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க, சரத்குமார் கூட ஒரு நாள் சும்மா வந்துட்டு போனார். யாருமே அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணல. பட் கமல் சாரோட இம்பாக்ட் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் கிரியேட் பண்ணுவாரா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து ரஜினிகாந்த் கமல்ஹாசன் இருவரையும் இணைக்கும் முயற்சி லோகேஷ் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். என்ன அப்படின்னா, கூலி படத்தில் அடுத்த கேரக்டர் இன்ட்ரோ வந்து வந்துருச்சு, பிரீத்தி ஸ்ருதிஹாசன் உடைய இதுக்கு. ஸ்ருதிஹாசனுக்கும் லோகேஷுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இனிமேல் அப்படின்ற சாங் வந்து ராஜ்கமலுக்கு வந்து ரிலீஸ் ஆன பிறகு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு க்ளோஸ்னஸ் அவங்க ஃபேமிலிக்கு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. இப்போ பாருங்கள், லோகேஷும் கேஸ்ட் பண்ணுறார் ஸ்ருதியை. ஆனாலும் நமக்கு கிடைத்த தகவலின்படி கூலியும் வந்து எல்சியுக்குள்ளே உள்ள வர்ற மாதிரியும் ரஜினி கமல் தான் வந்து முடிச்சு வைக்கிற மாதிரியும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது. ஸோ இதை எப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா லியோவும் வந்து எல்சியூக்குள்ளே இருக்குது அப்படின்றதுனால இதை எப்படி வந்து லோகேஷ் கனெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட் யோசிச்சிங்க அப்படின்னா, கமல் சார் வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் லியோவில் கொடுத்தார்ல அந்த மாதிரி. பட் இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டர் உள்ளே இன்ட்ரோ ஆகுது. ஸோ அப்புறம் எப்படி நீங்கள் LCU இல்லைன்னு சொல்ல முடியும்? சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கேரக்டரில் நம்ம அஞ்சாதே நரேன் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் நடிச்சிருந்தார். ஸோ அவர் இந்த படத்தில் நடிக்கிறார் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இது வந்து ஒரு கனெக்ட் வந்து இருக்கும். எப்படியாச்சும் ஒரு வேவ் லெங்க்த்தில் வந்து கனெக்ட் பண்ணுவார் லோகேஷ் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி கனெக்ட் ஆனால் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அபூர்வ சகோதரர்களில் ஒரு அன்ரிலீஸ்டு சாங், அதாவது அண்ணாத்தா ஆடுறார் ஒத்திக்கோ அந்த பாட்டுக்கு முன்னாடி என் கொம்மா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து அந்த டைம்லேயே வந்து போயிட்டு இருக்கு. பட் எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் பார்த்தேன் அந்த பாட்டு. ரொம்ப சூப்பராக வந்து வரிகள் இருக்குது. ஆனால் அதை வந்து ரிலீஸ் பண்ணல. ஆக்சுவலாக அன்ரிலீஸ்ட் இல்லை, அதை ஒரு ஆல்பமாக ரிலீஸ் பண்ணாங்கன்னா சும்மா இப்போ ரிலீஸ் பண்ணாலும் பட்டையை கிளப்போம் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் ரீமிக்ஸ்லாம் பண்ணி கொஞ்சம் பண்ணாங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். பட் அது நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அப்படின்னா கீழே சொல்லுங்கள், என்னங்க அது இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கல்கி பார்ட் 2 கிட்டத்தட்ட கமல் சாரோடைய ஷேப் கேரக்டருக்கு 3 வருஷம் ஆகுமாங்க. நீ யோசிச்சு பாருங்கள், அந்த லெவலுக்கு அவருக்கு வந்து டெப்த் இருக்கான் இந்த படத்தில். ஸோ சீசன் 2 அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம் கல்கி பார்ட் 2 அப்படிங்கிறது. ஸோ ஃபோக்கஸ் ஃபுல்லாக யாஸ்கின் தான், supreme Yaskhin full and full. அவர் வந்து அவருடைய ஹிஸ்ட்ரி, அவருடைய ஒரு சீக்வலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அவர் தான் பண்ண போகிறாங்களாம். அதுக்கடுத்து தான் பிரபாஸுக்கும் நம் அமிதாப் பச்சனுக்கும் கமலஹாசனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன ஷார்ட்ஸ்லாம் வந்து யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் 2028 ஆயிருமா, அதுதான் ஷாக். 2025 தான் ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஏற்கனவே கொஞ்சம் ஷார்ட்ஸ் வந்து இருக்கான், ஒரு 20 நிமிஷம் படம் வந்து எடுத்திருக்காங்க போல தெரியுது ஃபஸ்ட் பார்ட் எடுக்கும் போதே. மிச்சம் எல்லாம் வந்து 3 வருடங்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப மலைப்பாக இருக்குது. கமல் சாருக்கு இது மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும். ஸோ ஆஸ்கார் வாங்கக்கூடிய ஒரு படமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த படத்தை நம்ம நாகஸ்வின் ஆஸ்காருக்கு ட்ரை பண்ணுறார் அப்படின்ற ஒரு செய்தியும் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஃபார்முலா 4 அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு பந்தயம், கார் ரேஸ் பந்தயம் வந்து நடக்குது. அதுக்கு வந்து கமல் சார் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவின் விளையாட்டு தலைநகர் தான் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்து சல்மான் கான், அட்லி, கமல்ஹாசன் இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்கல்ல.
அதற்கான அஃபீஷியலான ஒரு அப்டேட்டு எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதி. அப்போ நமக்கு தெரிஞ்சிடும், மேபி கமல் சார் வந்து இந்த ப்ராஜெக்ட்குள்ளே இருக்காரா இல்லை இவங்களே ஏதாவது உருட்டிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் டில் செப்டம்பர் 15 நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃபோடைய டெடிகேஷன் நம்ம சிம்புவோடையது மிரண்டுட்டேன். ஏன்னா சிம்பு வந்து ஷூட்டிங் லேட்டாக வர மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் தகவல்கள் வந்து பல இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காய்ச்சல் அடிச்சிருக்கு, கிட்டத்தட்ட 102 டிகிரிக்கு மேலே அடிச்சிருக்கு. 2 நாட்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஷூட்டிங். சரியா, மழையும் வெயிலும் என்ன சொல்கிறது புயலும் அந்த டைமில் வந்து பயங்கரமாக இருந்ததுதான். ஸோ அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு அவர்கள் வந்து காய்ச்சலில் அது ஒரு எக்ஸ்கியூஸாக கொடுக்காம அவருடைய போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி சூப்பராக வந்து பண்ணி காமிச்சிருக்காரு. அது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு கமல் சார் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதனுக்காகத்தான் அப்படின்ற ஒரே வார்த்தையை சொல்லிட்டு கிளம்பிட்டாப்லையா. அப்போ இதுக்கு முன்னாடி பண்ணப்பெல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்காம விட்டோம். ஆனால் இதுவே ஒரு பெரிய ஒரு சாதனை தான் சிம்பு அவர்களுக்கு. ஸோ வேற லெவல் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அடுத்து கல்கி ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சுல, 45 மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்குங்க. எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா படத்தே சக்கப்போடு போட்டுச்சு. ப்ரொடியூசர் சொப்னா தத் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி 1200 கோடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே வந்து 4.5 மில்லியன் வியூஸ் பார்க்குறாங்கன்னா அப்போ அந்த படத்தோட இம்பாக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் விஜய் ரஜினினால தான் இந்த நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி படமாகுது அப்படின்ற மாதிரி ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஜயும் ரஜினியும் இந்த கமர்ஷியலாக அந்த படம் எடுக்கிறேன் அப்படின்ற பேரில் மக்களை வந்து கொன்று கதையை வந்து சாவடிச்சு நல்ல கதைகளே இப்போ வந்து வெளியே வராமல் வந்து தவிச்சிட்டு இருக்கு. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ரஜினியும் விஜயும் தான் சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம சியான் விக்ரம் ரங்கலான் ப்ரொமோஷன்ஸ்க்கு கமல்ஹாசனை பற்றி பேசும் பொழுது அவர் ஒரு இன்னோவேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நோ ஒன் can என்ன சொல்கிறது ஒரு ட்ரை பண்ணுறது கமல்ஹாசன் மாதிரி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு மோகன்லால் சொல்லியிருப்பார்ல, அதே மாதிரியே இவர்கிட்ட இருந்தால் நான் இந்த விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து மணிகண்டன் எங்கும் கமல் எதிலும் கமல் அப்படின்ற மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி எந்த கேள்வி கேட்டாலும் சரி, ஆங்கர் உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார்? கமல் சார். உங்களுக்கு பிடிச்ச டேரக்டர் யார்? கமல் சார். உங்களுக்கு பிடிச்ச டைலாக் என்ன? அதுவும் கமல் சாரோடைய மூவி. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய பயங்கரமான ரசிகன் அப்படின்றதை தாண்டி ஒரு வெறியனால தான் இந்த மாதிரிலாம் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறதை அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொரு வெறியன் காளிதாஸ் ஜெயராமன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சதந்திரம் ரீமேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஆங்கர் ஒரு கேள்வி கேட்டதுக்கு என்னது பஞ்சதந்திரமா, அதெல்லாம் தொடவே கூடாது, தொட்டா நம்ம பொசுங்கிடுவோம், நீங்கள் வேற அந்த மாதிரி காம்பினேஷன்லாம் வந்து வரவே வராது, அதெல்லாம் தொடக்கூடாத ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து நானி, நம்ம நானி இருக்கார்ல, அவர் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு இப்போ அவருடைய எஸ்ஜே சூர்யாவோட ஒரு படம், சரியா, சாட்டர்டேவா ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க தமிழில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி பேசுகிறாரு இல்லையா, கமல் சாரை பற்றி ஹிந்தி மலையாளம் தெலுங்கு எங்கே பேசினாலும் சரி நான் அதை பற்றி பேசுகிறேன்டா அப்படின்ற மாதிரி வேற லெவலில் அவர் வந்து கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா அவர் நடிப்புனால மட்டும் நான் வந்து அவருடைய ஃபேனாக இல்லை, அவருடைய கிங்குங்க இங்கே அவர். தான் சம்பாதித்த பணத்தை எவங்க சினிமாவில் போடுறேன் அவரை மாதிரி சொல்லுங்க பார்ப்போம், எவனா அதை காட்டுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து சினிமாவின் ஒரு செல்ல குழந்தை அவர் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அடுத்து ஒரு படம் ப்ரெஸ் மீட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ 3 கெட்ட போடுறாரு சரிங்களா ஹிந்தியில். அப்போ வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க இந்த மாதிரி அந்த ப்ரெஸ் மீட்காரங்க, ஹிந்தியில் 3 ரோல் பண்ணுறீங்களே, இதுக்கு முன்னாடி இந்தியாவில் 3 ரோலில் ஸ்பெசிஃபிக்காக நல்லா பண்ணது வந்து கமல்ஹாசன் தான். நீங்கள் எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க அந்த ரோல் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ரெஃபரன்ஸ் கூட கமல்ஹாசன் தான் தேவைப்படுறாரு, பார்த்துக்கோங்க. அப்போ அந்த அளவு கமல் சாரோடைய நடிப்பு உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து டெல்லி கணேஷ் அவர்கள் இந்தியன் 2 விமர்சித்தவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. ஏன்டா இந்தியன் 2 விமர்சிச்சவங்களா, டேய் உங்களால் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க முடியுமாடா? என்ன என்னத்தை கிழிச்சிங்க நீங்கள் அப்படி விமர்சிச்சு? இப்போ என்ன மக்கள் இந்த படம் பார்க்காம இருக்காங்க, இல்லை இந்த படம் வசூலாக தான் இருந்துச்சா? 200 கோடி வசூல் வந்துச்சுல்ல, நெட்ஃப்ளிக்ஸும் போச்சு, நீங்கள் தான் கலாய்ச்சிட்டு தான் இருக்கீங்க. ஆனாலும் படம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். கிட்டத்தட்ட டாப் கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 கண்ட்ரியில் அது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது, டாப் 10ல். இந்தியாவில் வந்து இப்போ நம்பர் 4ல் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டு ஒட்டச்சி தூக்கி போட்டு மௌனம் எல்லாத்தையும் மீச்சிட்டாரு. ஸோ சரியான சாட்டையடி இந்தியன் 2 வந்து நல்லா இல்லைன்னு சொன்னவங்களுக்கு. அடுத்து இந்தியன் 2 சம்மந்தப்பட்ட சங்கர் சார் காட்டின விஷயங்கள் எல்லாமே இப்போ படிப்படியாக நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல ஒரு சீனில், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கு. ஸோ சங்கர் சார், நீங்கள் படம் இப்படி எடுத்துட்டாலும் அவுட் அவுட்டுன்னு சொன்னாலும், ஆனால் இப்போ அது நடந்துட்டு இருக்கிறது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். Good bye.